வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். சென்னையில் மருத்துவர் பாலாஜிக்கு கத்திக்குத்து நடந்த சம்பவத்தை கண்டித்து விழுப்புரத்தில் மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். சென்னையில் மருத்துவர் பாலாஜிக்கு கத்திக்குத்து நடந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அகில இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் மருத்துவர்கள், செவிலியர்கள் தமிழ்நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விழுப்புரம் மருத்துவமனை வளாகம் நுழைவாயில் எதிரே விழுப்புரம் அரசு மருத்துவமனை முன்பு அங்கு பணிபுரியும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அனைவரும் கருப்பு பேட்ச் அணிந்து மருத்துவர் பாலாஜி கத்தியால் தாக்கப்பட்டதை கண்டித்தும், அரசு மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும், மருத்துவர் மீது தாக்குதல் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர்.
வேண்டும் வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும்.
தாக்காதே தாக்காதே.
மருத்துவர்களை தாக்காதே.
தாக்காதே தாக்காதே.
மருத்துவர்களை தாக்காதே.
தாக்காதே தாக்காதே.
மருத்துவர்களை தாக்காதே.
தாக்காதே தாக்காதே.
மருத்துவர்களை தாக்காதே.
ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.